உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My வெளிச்சம் டிவி.
அரசாங்கம் சீன பள்ளிகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என்றார் சைட் இப்ராஹிம். சீன பள்ளிகள் மதுபான நிறுவனம் நிதி வழங்கி வருவது தொடர்பாக லிம் குவான் ஹெங் கராகான் மீது பாஸ் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர்கள் கோபம் கொண்டுள்ளதாக கூறினார் சைட் இப்ராஹிம். எந்த ஒரு பொருளுக்கும் அடிமையாவதால் ஏற்படும் ஆபத்துக்களை சீன சமூக தலைவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் பள்ளிகளுக்கு நிதி அளிக்காததால் மதுபான உற்பத்தி நிலையங்களில் இருந்து பணம் பெறுவது அவசியமாகிறது. அம்னோவும் பாசும் அதற்கு பதிலாக சீன பள்ளிகளுக்கு போதுமான நிதி உதவி அளிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் சீன பள்ளிகள் இதுபோன்ற நிதி உதவிகளை பெறுவதில் இருந்து விலகி இருக்கும் என்று கூறினார் சைட் இப்ராஹிம். ஜொகூர் மாநிலத்தின் மக்கோத்தா சட்டமன்றம் காலியானது என்று கூறினார் ஜொகூர் மந்திரி பசார் ஒன் ஹபீஸ். ஜொகூர் குளுவாங் அம்னோ மகளிர் பிரிவு தலைவியும் மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினருமான ஷரீஃபா அஜிசா ஜைட் ஜைன் மறைவை தொடர்ந்து அந்த தொகுதி காலியானது. 2022ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 5166 வாக்கு பெரும்பான்மையில் பக்கத்தான் பெருக்கத்தான் கட்சிகளை தோற்கடித்தவர். அவரின் மறைவு பேரிழப்பு என்று ஜொகூர் மந்திரி பசார் ஒன் ஹபீஸ் வருத்தம் தெரிவித்தார். தமிழர் திருநாள் விழா சிறந்து விளங்கியது என்றார் டத்தோ RRM Krishnan. தோட்டங்கள் தோறும் தமிழ் இளைஞர் மணி மன்றம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வந்தது. தமிழர் திருநாள் விழா மூலமாக இலக்கிய போட்டிகள், நமது கலை கலாச்சாரம் போன்றவை இளைஞர்கள் மத்தியில் மிக ஆழமாக வேரூன்றி இருந்ததை குறிப்பிட்டார். நெகிரி செம்பிலான் மாநில முன்னாள் தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவை முன்னாள் மன்ற மணிகளை சிறப்பிக்கும் நிகழ்வை நடத்தியது. சி கிருஷ்ணன் கூறும்போது மணிமன்றம் நிகழ்ச்சிகளுக்கு யாரிடமும் பணம் வாங்குவதே இல்லை என்று தெரிவித்தார். நிகழ்வை முடித்து வைத்து பேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி மணிமன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்தார். சமய கல்வி இளம் வயதில் போதிக்க வேண்டும் என்றார் தங்க கணேசன். தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி நேரத்தில் இந்து சமய வகுப்பு நடத்த அரசு அனுமதி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் ஸ்ரீகாசி சங்கபூசன் தங்க கணேசன். இடைநிலை பள்ளியில் இந்திய மாணவர்களுக்கு தமிழ் கல்வியை கட்டாய பாடமாக அறிவிக்க வேண்டும். நாட்டின் மேம்பாட்டிற்கும் பொருளாதார மீட்சிக்கும் பாடுபட்ட இந்தியர்கள் மெர்டேகா காலத்தில் வெளியான நாட்டின் பொருளாதார அறிக்கைகளை பார்த்தால் இந்த விவரங்களை தெரியும். புதிய தலைமுறை பிள்ளைகள் தமிழ் பள்ளி இடைநிலை பள்ளிகளில் படிக்கும் போது ஆன்மீக தெளிவையும் சமய அறிவையும் இளம் பருவத்திலேயே பெறுவதற்கு மடானி அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என்று தங்க கணேசன் வலியுறுத்தினார். மனிதநேய உதவிகளை செய்யும் மைக்கேல் தாஸ். கெடா பாடாங் செராய் மயுகா துணைத் தலைவரும் சமூக நலப் பிரிவு அலுவலக தலைவராக இருக்கும் மைக்கேல் தாஸ் சுங்கை பட்டாணி தாமான் கவுடியில் உள்ள வீடற்ற நோயாளிகளுக்கு அவர்கள் அன்றாடம் உபயோகப்படுத்தும் பம்பர்ஸ்களை வழங்கியதாக கூறியவர் இது போன்ற மனிதநேய உதவிகள் தேவைப்படும் மக்களுக்கு செய்து வருவதாக குறிப்பிட்டார்.
கோடையில் வாடாத கோயில் புறா, காமனை காணாமல் காணும் கனா. கோடையில் வாடாத கோயில் புறா, காமனை காணாமல் காணும் கனா, விழிகளும் மூட.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.